அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு புத்தாண்டு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். I like to share the new year message with you. அதற்கு முன்னதாக உங்கள் அனைவருக்கும் எங்களது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் வழங்குகின்றேன். நான் செய்தியை கொடுப்பதற்கு முன்னதாக ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் இந்த செய்தியை பார்த்து கேட்ட பின்னதாக மற்றவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளும்படியாக, அவர்களும் கேட்கும்படியாக நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நாளின் செய்திக்கு ஆதாரமாக ஒரு திருவசனத்தை நான் பகிர்ந்து கொள்கிறேன். அது நூற்று முப்பத்தி எட்டாம் சங்கீதம் எட்டாவது வசனம். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இதை நான் மூன்று தலைப்புகளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதல் தலைப்பு, கர்த்தரோடு வாழ்வோம். Let us live with the Lord. ரெண்டாவது தலைப்பு, கர்த்தரை போல் வாழ்வோம். Let us live like the Lord. மூன்றாவது தலைப்பு, கர்த்தருக்காக வாழ்வோம். Let us live for the Lord. இந்த மூன்று தலைப்புகள், கர்த்தரோடு வாழ்வோம், கர்த்தரை போல் வாழ்வோம், கர்த்தருக்காய் வாழ்வோம். முதல் தலைப்பாக நான் சொன்னேன், கர்த்தரோடு வாழ்வோம். Let us all live with our Lord. இந்த ஆண்டை, இந்த புதிய ஆண்டை நாம் பெற்றிருக்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்திற்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்தான் இந்த ஆண்டை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டு எப்படிப்பட்டது என்று நமக்கு தெரியாது. ஆண்டை பெற்றிருக்கிறோமே தவிர இந்த ஆண்டிலே என்னென்ன நடக்கப் போகிறது ஒன்றும் தெரியாது. இந்த ஆண்டிலே பன்னிரெண்டு மாதங்கள் இருக்க போகிறது. இந்த ஆண்டிலே இந்த ஆண்டுக்குரிய நாட்கள் இருக்க போகின்றன, அது தெரியும். ஆனால் என்ன நடக்க போகிறது தெரியாது. ஆனால் இந்த ஆண்டை கொடுத்த ஆண்டவருக்கு தெரியும். ஆகவே நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம், இந்த ஆண்டை கொடுத்த ஆண்டவரோடு நாம் வாழ்வோம் என்றால் நாம் இந்த ஆண்டை நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக, மகிழ்ச்சியும் ஆறுதலும் ஆனந்தமும் நிறைந்த ஒரு ஆண்டாக நாம் பெற்று அதை துவங்கி கழிக்கலாம். எனவே இந்த ஆண்டை பெற்ற நீங்களும் நானும் இந்த ஆண்டின் துவக்கத்திலிருந்தே கர்த்தரோடு இருப்போம்.
கர்த்தரோடு இருந்தால் அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த ஆண்டில் என்ன நடந்தாலும் நம்மை பார்த்து பராமரித்து காத்து வழிநடத்தக்கூடிய ஆண்டவர் நம்மோடு இருப்பார். எனவே நீங்களும் நானும் ஒரு தீர்மானத்தை செய்வோம். இந்த ஆண்டை பெற்ற நாம் இந்த ஆண்டு முழுவதுமாக இந்த ஆண்டை கொடுத்த கர்த்தரோடு இருப்போம் என்று தீர்மானித்து இந்த ஆண்டை நாம் துவங்குவோம். இந்த ஆண்டை நாம் பெற்றிருக்கிறோம், நல்லது. இந்த ஆண்டிலே நீங்களும் நானும் நம்முடைய கர்த்தரோடு ஐக்கியப்பட்டு வாழ்வோம் என்றால் அது நமக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். யோவான் பதினைந்தாம் அதிகாரத்திலே நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து திராட்சை கொடியும் அதிலே கிடைக்கின்ற கனியையும் பற்றி சொல்கிறார். எந்த ஒரு கொடி திராட்சை செடியோடு இணைந்திருக்கிறதோ அந்த கொடியினாலே தான், அந்த கொடியிலே தான் கனிகளை நாம் காண முடியும், கனிகளை நாம் பெற்று ருசிக்க முடியும். எனவே நீங்களும் நானும் இந்த ஆண்டிலே கனிகளை, அப்படிப்பட்ட கனிகளை பெற்று ருசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற வேண்டும் என்றால் நாம் திராட்சை செடியாகிய நம்முடைய ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். Unity is our strength. நாம் கர்த்தரோடு இணைந்தால் கர்த்தர் நம்மோடு இருப்பார். நம்மை கனிதரும் திராட்சை செடியாக ஆசீர்வதித்து இந்த ஆண்டை ஆசீர்வாதமாக துவங்கி ஆசீர்வாதமாக முடிக்க நமக்கு அருள் தந்து நம்மை காத்துக்கொள்வார். நாம் வேத புத்தகத்தை படிக்கும்போது பலர் கர்த்தரோடு இருந்ததை நாம் படிக்கின்றோம். ஆனால் நான் நேரத்தை கருதி ஒரே ஒருவரை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரத்திலே ஏனோக்கு என்ற கர்த்தருடைய அடியார், இவர் வாழ்ந்த காலங்கள் முன்னூற்று அறுபத்தி ஐந்து ஆண்டுகள். அந்த முன்னூற்று அறுபத்தி ஐந்து ஆண்டுகளிலே முன்னூறு ஆண்டுகள் கர்த்தரோடு அவர் நடந்தார், ஜீவித்தார், வாழ்ந்தார். வாழ்க்கையின் பெரும் பகுதியை கர்த்தரோடு அவர் செலவிட்டார். அப்படி செலவிட்ட அவர் வீணாய் போகவில்லை. கர்த்தரோடு செலவிட்ட நாட்கள் வீணான ஒரு நாட்களாக அவருக்கு இருக்கவில்லை. கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, பெரும்பாலான பகுதியை தன்னோடு கழித்த ஏனோக்கை மரணத்தை காணாமல் கர்த்தர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொண்டார். மரணத்தை காணாமல் பரலோகத்துக்கு சென்ற முதல் மனிதர் ஏனோக்கு. எனவே நீங்களும் நானும் கூட இந்த ஆண்டை துவங்குகிறோம். இந்த ஆண்டை கொடுத்த அந்த ஆண்டவரோடு நாம் ஐக்கியப்பட்டு ஒருமனப்பட்டு அவரோடு சேர்ந்து நாம் இந்த ஆண்டை துவங்கி அவரோடு சேர்ந்து இந்த ஆண்டு முழுவதுமாக வாழ்வோம் என்றால் நிச்சயமாக ஏனோக்குக்கு கிடைத்த அந்த ஆசீர்வாதத்தை போன்ற பரலோக ஆசீர்வாதத்தை நீங்களும் நானும் பெற்று மகிழலாம். இந்த ஆண்டு நமக்கு மகிழ்ச்சியான ஒரு ஆண்டாக, ஆசீர்வாதமான ஒரு ஆண்டாக இருக்கும். கர்த்தரோடு நாம் வாழ்வோம். இரண்டாவது தலைப்பாக நான் சொன்னேன், கர்த்தரை போல் வாழ்வோம். Let us all live like our Lord. நாம் வேத புத்தகத்தை படிக்கும்போது கர்த்தர் இந்த உலக வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார் என்பதை நமக்கு எழுத்து வடிவத்திலே திருமறையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் நம்முடைய தாய்மொழியிலே அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக நாம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாம் புதிய ஏற்பாட்டை பார்க்கும்போது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அந்த வாழ்க்கையை பார்த்து படித்து அறிந்த நாம் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும். இந்த புதிய ஆண்டிலே நாம் அனைவரும் கர்த்தரை போல, நம்முடைய ஆண்டவர் இயேசுவை போல வாழ நாம் தீர்மானம் எடுப்போம். இந்த பனிரெண்டு மாதங்களும் நாம் இயேசுவை போல வாழ தீர்மானம் எடுத்து இந்த ஆண்டை துவங்குவோம். நாம் வேத புத்தகத்தை படிக்கும்போது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த வாழ்க்கையை படிக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஒரு ஜெபிக்கின்ற ஆண்டவருடைய திருமகன். அவருடைய வாழ்க்கையில நாம் படிப்போம் என்றால் இரவு முழுவதும் அவர் ஜெபித்தார் என்று லூக்கா ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே படிக்கிறோம். அது மட்டுமல்ல, ஆண்டவரிடத்திலே இன்னும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், ஒவ்வொரு செயலையும் செய்யும் முன்னதாக நம்முடைய ஆண்டவர் ஜெபித்து விட்டு தான் செய்வார். தம்முடைய சீடர்களை தெரிவு செய்வதற்கு முன்னதாக ஜெபித்தார். அதே போன்று எந்த அற்புதத்தை செய்வதற்கு முன்னதாக ஆண்டவர் ஜெபித்து தான் அந்த அற்புதத்தை செய்வார். அப்படி என்றால் நீங்களும் நானும் நம்முடைய ஆண்டவரை போல பக்தி வாழ்க்கையிலே சிறந்த பிள்ளைகளாக இருக்க வேண்டும்.
பச்சை மரமாகிய ஆண்டவர் இயேசுவே ஜெபித்தார் என்றால் பட்ட மரங்களாக இருக்கக்கூடிய நமக்கு நிச்சயமாக ஜெபம் மிக மிக அவசியம். எனவே எல்லா நிலைகளிலேயும் நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாக, நம்முடைய பக்தி வாழ்க்கையில எப்போதும் வளர்கிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். அதே போன்று நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆலய வழிபாட்டுக்கு தவறாமல் செல்கிறவர். நாம் லூக்கா நான்காம் அதிகாரத்தை படிப்போம் என்றால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய வழக்கத்தின்படியே ஆலயத்துக்கு சென்று ஆலயத்திலே கொடுக்கப்பட்ட அந்த வேத புத்தகத்தை, திருமறை சுருளை வாங்கி அதை வாசித்தார் என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். அங்கே நாம் படிக்கின்ற ஒரு காரியம், பார்க்கின்ற ஒரு காரியம் என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய வழக்கத்தின்படியே, Jesus Christ according to his custom, தவறாமல் ஆலயத்துக்கு செல்கின்ற ஆண்டவர். எனவே ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு காரியம், ஜெபிக்க வேண்டும், ஆலயத்துக்கு தவறாமல் செல்ல வேண்டும். நாம் யோவான் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை படிப்போம் என்றால், அங்கே ஆண்டவர் இயேசு சொல்கிறார், நான் செய்ததை நீங்களும் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு மாதிரியாக நான் வைத்திருக்கிறேன். எனவே இயேசு செய்தது வாழ்ந்தது எல்லாம் நீங்களும் நானும் செய்ய வேண்டும், வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு மாதிரியாக ஆண்டவர் நமக்கு கொடுத்து விட்டு போயிருக்கிறார். எனவே ஆண்டவருடைய வாழ்க்கையை பற்றி படிக்கின்ற நாம் இந்த ஆண்டு முழுவதுமாக ஆண்டவரை போல வாழவும் வேண்டும் என்ற அந்த முடிவோடு ஆண்டவரை போல இந்த ஆண்டு முழுவதுமாக நாம் வாழ்வோம். அதே போன்று ஆண்டவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது அவர் யாருக்கும் பாரபட்சம் காட்டாத ஒரு ஆண்டவராக இருந்தார். Jesus Christ was impartial. தன்னிடத்தில் வந்த ரோம அதிகாரியாகிய நூற்றுக்கு அதிபதி அவருடைய வேலையாள் சுகமில்லை என்று சொல்லி வந்தபோது அதை மத்தேயு எட்டாம் அதிகாரத்தில் படிக்கிறோம். அவரை ஆண்டவர் புறக்கணிக்கவில்லை, ஏற்றுக்கொண்டார். இன்னும் சொல்லப்போனால் அவரை மற்ற யாரையும் பாராட்ட அந்த அளவுக்கு பாராட்டி அவருடைய வேலைக்காரருக்கு சுகத்தையும் கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே போல மத்தேயு பதினைஞ்சாம் அதிகாரத்தில் கானானிய பெண், அவர் யூத பெண் அல்ல, ஒரு அந்நிய பெண், அவர் இயேசுவை நோக்கி தன்னுடைய மகள் சுகவீனமாக இருக்கிறார் என்று சொல்லி வந்தபோது அவரையும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெகுவாக பாராட்டினார். இருபத்தி எட்டாம் வசனத்தை நாம் படிப்போம் என்றால், அம்மா உன் விசுவாசம் பெரியது, daughter your faith is great என்று பாராட்டுகிறார்.
அதே போன்று யோவான் நான்காம் அதிகாரத்தை நாம் படிக்கும்போது சமாரிய பெண் சமாரிய பெண் ஆண்டவரை பார்த்து சொல்கிறார், நீர் யூதர், நான் சமாரிய பெண், என்னிடத்திலே எப்படி தண்ணீர் கேட்கலாம்? அப்படி என்றால் அந்த ஏற்ற தாழ்வு அந்த காலத்தில் இருந்ததை அவர் வெளிப்படுத்துகிறார். ஆனாலும் கூட ஆண்டவர் அவரை விட்டு விலகி போகவில்லை. அவரோடு நீண்ட உரையாடல் செய்து ஒரு காலகட்டத்திலே பாவ வாழ்க்கையிலே வாழ்ந்த அவரை மனமாறச் செய்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யக்கூடிய ஒரு மகளாக மாற்றினார். தன்னுடைய சொந்த கிராமத்து மக்களையே ஆண்டவர் இயேசுவின் பக்கம் கொண்டு வந்தார் என்று சொல்லி நாம் யோவான் நான்காம் அதிகாரத்திலே படிக்கின்றோம். எனவே ஆண்டவர் பாரபட்சம் இல்லாமல் எல்லோரையும் நேசித்தார். அதே போன்று லூக்கா பதினஞ்சாம் அதிகாரத்தில் அந்த முதல் ரெண்டு வசனங்களை நாம் பார்ப்போம் என்றால், இயேசு கிறிஸ்து ஆயக்காரரோடும் பாவிகளோடும் சமபந்தி அருந்தினார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த போது எந்த விதமான ஏற்ற தாழ்வையும் அவர் பார்க்கவே இல்லை. எல்லோரையும் ஏற்றுக்கொண்டார். எல்லோருடைய அந்த தேவையையும் ஆண்டவர் கொடுத்தார். அதே போன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பசியோடு இருந்த மக்களுக்கு ஆகாரத்தை கொடுத்தார். சீடர்கள் கூட முடியாது என்று சொன்னார்கள், பணமில்லை என்று சொன்னார்கள், கடைகள் இல்லை என்று சொன்னார்கள், இது வனாந்தரம் என்று சொன்னார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பசியோடு இருந்த மக்களுக்கு ஆகாரத்தை கொடுத்தார். மத்தேயு பதினான்காம் அதிகாரம், மார்க் ஆறாம் அதிகாரம், லூக்கா ஒன்பதாம் அதிகாரம், யோவான் ஆறாம் அதிகாரம், இந்த நான்கு அதிகாரங்களை பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பசியோடு இருந்த ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அவருடைய பசியை தீர்த்து வயிறார உண்ணக்கூடிய எல்லாரும் திருப்தியாய் சாப்பிட்டார்கள், மீதியும் இருந்தது என்று சொல்லி நாம் படிக்கின்றோம். அதே போன்று ஆண்டவரிடத்திலே சுகத்திற்காக தேடி வந்த மக்கள் எல்லோரும் சுகத்தை பெற்றார்கள். யாரும் சுகமில்லாமல் திரும்பி போகவே இல்லை. அதில் இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால், கேட்டவர்களுக்கு சுகத்தை கொடுத்தார், கேட்காதவர்களுக்கும் சுகத்தை கொடுத்தார். ஒரு உதாரணத்தை நான் சொல்கின்றேன். யோவான் ஐந்தாம் அதிகாரத்தில் நான் படிப்போம் என்றால், ஒரு சகோதரன் முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக அந்த பெதஸ்தா குளத்தண்டையிலே படுத்திருக்கிறார். நடக்க முடியாதவர், முப்பத்தி எட்டு ஆண்டுகள். அப்படிப்பட்டவரை ஆண்டவர் சந்திக்கின்றார். அந்த சகோதரன் ஆண்டவரை பார்த்து தனக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று கேட்காத நேரத்திலேயே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே வலிய அவரிடத்திலே கேட்கிறார், உனக்கு சுகமடைய விருப்பமா?
நான் வேத புத்தகத்தை படிக்கும்போது, ஆண்டவருடைய வாழ்க்கையை படிக்கும்போது எத்தனையோ மக்கள் சுகத்தை கேட்டார்கள், அவர்களுக்கும் கொடுத்தார். அதே போன்று கேட்காத அந்த முப்பத்தி எட்டு வருட மகனுக்கும் சுகத்தை கொடுத்தார். அதே போன்று லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்தை நாம் படிப்போம் என்றால், அங்கே ஒரு சகோதரி பதினெட்டு ஆண்டுகளாக குனிந்தே இருக்கிறார். ஒரு நாள் அந்த இடத்திற்கு, அந்த ஊரில் இருந்த ஜெபாலயத்திற்கு ஆண்டவர் சென்று அங்கே அருளுரையாற்றினார். அந்த சமயத்திலே அந்த சகோதரியை பார்க்கிறார். அந்த சகோதரி ஆண்டவரை பார்த்து தனக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று கேட்கவில்லை. ஆண்டவரே அவரை அழைத்து அவர் மீது தன் கையை வைத்து எந்த இடத்திலே அந்த சகோதரி குனிந்து இருந்தாரோ அதே இடத்திலே அவரை நிமிரச் செய்து சுகத்தை கொடுத்து அவருக்கு மகிழ்ச்சியை, மட்டில்லாத மகிழ்ச்சியை வழங்கினார். எனவே அருமையான சகோதர சகோதரியே, நீங்கள் நானும் இப்படி மற்றவருக்காக, மற்றவருடைய நலனுக்காக, மற்றவர்களை வாழ வைப்பதற்காக எந்தவித பாரபட்சம் பார்க்காமல் எல்லோரையும் சமமாக கருதி எல்லோருக்கும் எல்லா தேவைகளையும் கொடுத்த அந்த ஆண்டவரை போல இந்த புதிய ஆண்டில் நீங்களும் நானும் வாழ வேண்டும். அதை ஒரு தீர்மானம் எடுப்போம். இந்த புதிய ஆண்டிலே நான் என் ஆண்டவர் வாழ்ந்ததைப் போல நான் வாழ்வேன். நாம் சில நேரங்களிலே நினைக்கிறோம், கிறிஸ்தவ பெயரை வைத்தால் ஆண்டவரை வெளிப்படுத்தலாம். சில சிலுவையை வசதிக்கேற்ப தங்கத்திலோ வெள்ளியிலோ தங்களுடைய கழுத்துக்களிலே அணிந்து கொள்கிறார்கள். அதை அணிந்தால் மற்றவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்று தெரிந்து கொள்வார்கள் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். அது உண்மைதான். ஆனால் பெயர் மூலமாக, சிலுவை வடிவத்தின் மூலமாக நாம் கிறிஸ்தவர்கள் என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்வதை செய்ய, அதற்கு பதிலாக நாம் வாழ்கின்ற வாழ்க்கை, ஆண்டவர் இயேசு வாழ்ந்ததைப் போல நீங்களும் வாழ்ந்து இயேசுவை இந்த உலகத்துக்கு காட்ட வேண்டும். நம்முடைய சொல்லால், நம்முடைய செயலால் ஆண்டவரை நாம் வெளிப்படுத்தி இந்த உலக மக்கள் இயேசுவை அறிந்து கொள்ள நாம் நம்முடைய வாழ்க்கையை, இந்த ஆண்டை, ஆண்டவர் கொடுத்த இந்த ஆண்டின் வாழ்க்கையை பயன்படுத்துவோம். கர்த்தரை போல் வாழ்வோம். Let us all live like our Lord Jesus Christ. நான் மூன்றாவதாக சொன்னேன், கர்த்தருக்காக வாழ்வோம். அருமையான சகோதர சகோதரியே, நீங்களும் நானும் வாழ்கிற வாழ்க்கை ஒரே ஒரு வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை ஒன் வே டிராஃபிக். இதில் சென்றால் திரும்பி வர முடியாது. ஒரு நாள் கழிந்தது என்றால் அதோடு முடிந்தது. நாம் எவ்வளவுதான் நம்முடைய சொத்தையெல்லாம் கொடுத்தாலும் கூட இழந்த ஒரு நாளை திரும்ப பெறவே முடியாது. எனவே இது ஒரு முறை வாழ்கிற ஒரு வாழ்க்கை. எனவே இந்த வாழ்க்கையை நீங்களும் நானும் கவனமாக வாழ வேண்டும். கர்த்தருடைய கிருபையினாலே நாம் இந்த புதிய ஆண்டையும் நாம் பெற்றிருக்கிறோம். அதற்காக கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும்.
நம்முடைய வேத புத்தகத்தை நாம் படிக்கும்போது கர்த்தருக்காக வாழ்ந்த ஏராளமான பேரை நாம் படிக்கிறோம், பார்க்கலாம். நாம் அப்போஸ்தலர் புத்தகத்தில் இருபத்தி ஓராம் அதிகாரத்தை படிக்கும்போது அந்த எட்டாம் ஒன்பதாம் வசனத்தை நாம் பார்த்தால், பிலிப்பு அந்த ஏழு பேரிலே ஒருவராக இருந்தார். அது மட்டுமல்ல, அவருடைய குமாரத்திகள் திருமணத்தை செய்து கொண்டு திருமண வாழ்க்கையை, உலக வாழ்க்கையை அனுபவிக்க விரும்பாமல் தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அப்படி என்றால் பிலிப்பு, அவருடைய மகள்கள் அத்தனை பேர், மொத்த குடும்பமும் கர்த்தருக்காய் வாழ்ந்த ஒரு குடும்பம், கர்த்தரை மற்றவர்களுக்கு அறிவித்த ஒரு குடும்பம். எனவே நம்முடைய குடும்பம் கூட பிலிப்பினுடைய குடும்பத்தை போல இருக்கும் என்றால் ஆண்டவர் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவார். அதே போன்று மத்தேயு ஒன்பதாம் அதிகாரத்திலே குறிப்பாக ஒன்பதாம் வசனத்தை பாருங்கள். அங்கே மத்தேயு என்பவர் ஆயக்காரராக அந்த ஆயத்துறையிலே வரி வசூலிக்கக்கூடிய அந்த அலுவலகத்திலே உட்கார்ந்திருக்கிறார். இயேசு அவரை பார்க்கிறார். அவரை பார்த்துவிட்டு என் பின்னே வா என்று சொல்கிறார். அந்த சத்தத்தை கேட்ட மத்தேயு தன்னுடைய தொழிலை, தனக்கு கிடைக்கக்கூடிய மாத வருவாயை, மக்கள் மத்தியிலே தனக்கு இருந்த மரியாதை எல்லாவற்றையும் மறக்கிறார், விட்டு விடுகிறார். இயேசுவை பின்பற்றி செல்கிறார். ஒரு காலகட்டத்திலே ஆயக்காரராக இருந்து மாத சம்பளம் வாங்கினார். மக்கள் மத்தியிலே அவர் மதிக்கப்பட்டு வாழ்ந்தார். வசதி வாய்ப்போடு இருந்தார். ஆனால் அவர் ஒரு முடிவு செய்கிறார். ஒரு காலகட்டத்திலே அப்படி இருந்தோம், ஆனால் இனிமேல் வாழ்கிற வாழ்க்கையை இயேசுவுக்காக, கர்த்தருக்காக வாழ்வோம் என்று அவர் இயேசுவை பின்பற்றி இன்றைக்கு மத்தேயு நான்கு நற்செய்தி நூல்களிலே முதல் புத்தகத்தை அவர் எழுதி ஆண்டவரை பற்றி அறிய நமக்கு உதவி செய்திருக்கிறார். அதே போன்று ஆண்டவருடைய சீடர்கள், நாம் மத்தேயு நான்காம் அதிகாரத்திலே பதினெட்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் வசனம் வரைக்கும் நாம் படிப்போம் என்றால், ஆண்டவர் கடற்கரைக்கு சென்று சீடர்களை அழைக்கிறார். அந்த பதினெட்டாம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கும்போது பேதுருவையும் அவருடைய சகோதரனாகிய அந்திரேயாவையும் ஆண்டவர் பார்க்கிறார். அவர்கள் மீன் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மீன் பிடிக்கிறவர்களாக அல்ல, மனிதரை பிடிக்கிறவர்களாக ஆக்குவேன். உடனே அவர்கள் தங்களுடைய வலைகளை விட்டுவிட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள். தொடர்ந்து நாம் வாசிப்போம் என்றால், அங்கே யாக்கோபு, யோவான் என்ற செபதேயுடைய குமாரர்கள் அங்கே மீன் பிடிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இயேசு அவர்களையும் தனக்கு பின்னதாக வரும்படியாக அழைக்கிறார். அவர்கள் தங்களுடைய தகப்பனையும் படகுவையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றி சென்றார்கள். இங்கே இந்த மீனவர்கள் நான்கு பேர், அவருடைய குலத்தொழில் மீன் பிடிப்பது. ஆனால் அந்த மீன் பிடிக்கும் தொழிலை, அதிலே கிடைக்கக்கூடிய வருமானத்தை எல்லாவற்றையும் மறந்து இழந்து இயேசுவை பின்பற்றினார்கள். இயேசுவுக்காக வாழ முடிவு செய்தார்கள். ஒரு காலகட்டத்தில் மீன்கள் பிடித்தார்கள், அதனாலே வாழ்ந்தார்கள். ஆனால் இப்பொழுது மீன் பிடிப்பதல்ல, இயேசுவுக்காக இயேசுவுக்காக உழைக்க வேண்டும், இயேசுவை பற்றி பேச வேண்டும் என்று சொல்லி அவர்கள் இயேசுவை பின்பற்றி போனார்கள். அதே போன்று லூக்கா எட்டாம் அதிகாரத்திலே முதல் மூன்று வசனங்களை நாம் பார்ப்போம் என்றால், ஏராளமான பெண்கள் அவர்கள் இயேசுவுக்கு பின்னதாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவினுடைய ஊழியத்திலே பங்கு பெற்றார்கள். இயேசுவினுடைய ஊழியத்திலே மட்டுமல்ல, தங்களுடைய ஆஸ்திகளையும் அந்த ஊழியத்திற்காக கொடுத்தார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். எனவே பல பெண்கள் தங்களுடைய வீட்டு காரியங்களை, உலக பிரகாரமான காரியங்களை எல்லாம் விட்டுவிட்டு, அது போதும் செய்தது, இனிமேல் இயேசுவுக்காக உழைப்போம், இயேசுவுக்காக வாழ்வோம், இயேசுவை பற்றி சொல்லுவோம் என்று சொல்லி அவர்களும் சென்றார்கள். அவர்களுக்கு இருந்த அந்த ஆஸ்திகளையும் அந்த ஊழியத்திற்காக கொடுத்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையான சகோதர சகோதரியே, எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்த பவுல் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகத்தில் ஒன்பதாம் அதிகாரத்திலே அவர் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார். அந்த ஆறாம் வசனத்தை கேட்கிறார், ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? அருமையான சகோதர சகோதரியே, பவுல், பரிசுத்த பவுல் நம்மை போல ஒரு கிறிஸ்தவ பெற்றோருக்கு பிறந்தவர் அல்ல. இடையிலே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர். அப்படிப்பட்டவர் கிறிஸ்துவுக்காக அதிகமாக பயணித்தவர், அதிக ஊர்களுக்கு சென்றவர், அதிகமான திருச்சபைகளை உருவாக்கினவர், அதிகமான நிருபங்களை எழுதினவர். கிறிஸ்துவுக்காக எத்தனையோ விதமான பாடுகள். ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்திலே பரிசுத்த பவுலுக்கு ஊழியத்தின் போது வந்த பாடுகளை பற்றிய பட்டியலை அங்கே சொல்கிறார். அவருக்கு இருந்த உடல் நோய், அதை பற்றி ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே சொல்கிறார். எல்லாம் இருந்தும் பரிசுத்த பவுல் ஆண்டவர் இயேசுவுக்காக வாழ்ந்தவர். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர் மட்டுமல்ல, இயேசுவுக்காக பயணித்தவர், இயேசுவுக்காக மக்களை சந்தித்தவர், இயேசுவுக்காக இயேசுவை பற்றி கடவுளுடைய ராஜ்யத்தை பற்றி உலக மக்களுக்கு அறிவித்தவர், சபைகளை உருவாக்கினவர், நிருபங்களை எழுதினவர், சபைகளை சந்தித்தவர். எனவே அருமையான சகோதரி சகோதரியே, நான் இன்னும் சொல்லலாம், ஆனால் நேரத்தை கருதி நான் இதை விடுகிறேன். இப்போது நாம் மூன்று காரியங்களை நாம் பெற்றிருக்கிறோம். கர்த்தரோடு வாழ்வோம், கர்த்தரை போல் வாழ்வோம், கர்த்தருக்காக வாழ்வோம். இந்த புதிய ஆண்டை பெற்றிருக்கிற நீங்களும் நானும் இந்த மூன்று காரியங்களை நாம் யோசிப்போம். அதை பற்றி ஒரு தீர்மானம் எடுப்போம். இந்த புதிய ஆண்டிலே நீங்களும் நானும் வாழ்கிற வாழ்க்கை ஒரு புதிய வாழ்க்கையாக, ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையாக, ஆண்டவர் பிரியப்படுகிற ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாய் பெற்று இந்த ஆண்டை துவங்கி முடிப்போம். ஆண்டவர் இந்த ஆண்டு முழுவதுமாக நம்மோடு இருப்பாராக. ஆமென், ஆமென்.